திருச்சி வயலூர் முருகன் கோவிலுக்கு புதிதாக கட்டப்பட்ட நுழைவு வாயில் சரிந்து விழுந்ததால் பரபரப்பு. கோவிலில் மூலவரான சிவன் ஆதிநாதராகவும் அம்பாள் ஆதிநாயகியாகவும் உள்ளனர். இந்த கோவில் வயல் பகுதியில் கட்டப்பட்டதால் வயலூரானது. கோவிலில் கருவறையின் முதன்மை தெய்வம் சிவன் என்றாலும் முருகன் கோவிலாக புகழ்பெற்று திகழ்ந்து வருகிறது. வள்ளி தெய்வானை சமேதராக சுப்பிரமணிய சுவாமி அருள் புரிவதால் இந்த கோவிலில் திருமணம் செய்து கொள்வது சிறப்பாகும். இக்கோவிலில் வைகாசி விசாகம், கந்தசஷ்டி பெருவிழா, தைப்பூசம், பங்குனி உத்திரம் போன்ற விழாக்கள் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த வயலூர் கோவிலில் ஆதிநாதர் சிவன் சன்னதி, ஆதிநாயகி பார்வதி அம்பாள் சன்னதி, பொய்யா கணபதி சன்னதி, வள்ளி தெய்வானையுடன் மயில் மீது அமர்ந்த கோலத்தில் சுப்பிரமணிய சுவாமி சன்னதி மற்றும் மகாலட்சுமி சண்டிகேஸ்வரர் சன்னதிகள் உள்ளன. இக்கோவில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த கோவிலுக்கு திருச்சி மட்டுமின்றி வெளி மாவட்டம், வெளி மாநிலங்களிலிருந்து தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். முருகன் கோவிலில் மிகவும் சிறப்பாகவும் முக்கிய ஸ்தலமாகவும் இந்த கோவில் விளங்கி வருகிறது. கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு குடமுழுக்கு நடைபெற்றது. அதன் பின்னர் தற்போது வயலூர் முருகன் கோவிலின் கும்பாபிஷேகம் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிறது. கோவில் இறுதிக்கட்ட திருப்பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. கோவிலுக்கு செல்வதற்காக சோமரசம்பேட்டை கோப்பு மெயின் ரோட்டில் நுழைவு வாயில் வளைவு இருந்தது. அந்த நுழைவு வாயில் பழுதடைந்ததால் தற்போது அதன் அருகே புதிதாக நுழைவு வாயில் அமைக்கும் பணிகள் சுமார் முப்பது லட்சம் ரூபாய் செலவில் தூண்கள் அமைக்கப்பட்டு இன்று குறுக்கே கான்கிரீட் தூண் அமைக்கும் பணி நடைபெற்று வந்தது. இந்நிலையில் திடீரென சாரம் சரிந்ததால் புதிதாக கட்டப்பட்ட நுழைவு வாயில் இருபுற தூண்கள் மற்றும் பீம் முற்றிலும் சரிந்து விழுந்தது. அதிர்ஷ்டவசமாக தொழிலாளர்கள் யாரும் பணியில் இல்லாததால் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ள நிலையில் கோவில் நுழைவு வாயில் சரிந்து விழுந்த சம்பவம் பக்தர்கள் மத்தியில் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது.